யாரு?
160. 160 நல்லா இருக்கா? ரொம்ப இருக்கும். வெட்டிங்க்குலாம் 160 தான் போகிறேன். மாதவரத்தில் ஆஃபீஸ் வச்சுருக்காங்க. இப்போதான் இருக்கா மாதவரத்தில். எந்த மாதவரத்தில்? மாதவரத்தில் ஆதி நகர் இருக்குல்ல? ஆமாம், ஆதி நகர் ரெஸ்ட். இப்போதான் அந்த இடம் வந்து வாடகை.
அவர்களும் ரமாபிரியா அவர்களை இணைந்து வழங்குவார்கள். விழா மேடை கவிதா சரவணன் அவர்களை விழா மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அவர்களை இணைந்து வழங்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக V Chandini, V Chandini, Velammal Vidyashram. V Chandini, Velammal Vidyashram.
கோயில் கும்பாபிஷேகம் நான் வெளியே எடுத்துட்டேன். கேமரா போக முடியல. ஆமாம், கல்கியில் எல்லாம் ஆயிரம் தான். இந்த கல்கி தான் வந்தான். நிறைய ஃபங்க்ஷன். ஆமாம், கல்கி தான் சரியா. போன வாரம் கூட வந்தாங்க ஃபங்க்ஷனுக்கு. இப்போது நெசக்ஸ் தான் வந்துச்சு. நான் கேண்டி கொடுத்தேன். நம்ம கேண்டி போட்டால் அவங்க ரெண்டு கொடுத்தாங்க.
Next dance madam. இது ஆஷிகா, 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 பாரதி, கனிஷ்கா ஹரி, சுஹாஸ், சுஹாஸ் கேரம், கனிஷ்கா ஹரி, BYM school, Suhas. Next list, next list. அடுத்ததான் காமராஜரை பத்தி பேசுறதுக்கு பேர் நம்ம கீர்த்திகா. இப்பொழுது கணீர் என்ற குறையில் பேச இருக்கின்றார்கள்.
Sachin BFA Sri Balavidyalaya CBSE school இருக்காரு, அவருக்கு. அடுத்ததா இன்னொன்று சரவணன், சரவணன் இன்னொன்று சரவணன் அரசு ஓவிய கலைக்கல்லூரி. அடுத்தது சுவாதி, சுவாதி ஒன்று சுவாதி பிஎஃப்ஏ டெக்ஸ்டைல் டிசைனிங். இவங்க எல்லாருமே தான் உங்க ஓவியத்தை செலக்ட் பண்ணவங்க. Nirmal sir, Nirmal sir, Thiru Nirmal sir KRS special ஸ்கூலுக்கு வந்து டீச் பண்ணுறாரு, என்னுடைய நெருங்கிய நண்பர். அது இல்லாமல் பிகாம் எம்காம் முடிச்சுட்டு அக்கௌண்ட்ஸும் சொல்லிக் கொடுக்குறாரு. பெரிய விஷயம், ஸ்பெஷல் சைல்டு பசங்களுக்கு வந்து அக்கௌண்ட்ஸ் சொல்லிக் கொடுக்குறாரு.
ஃபோட்டோ வச்சுக்கூடா.
அடுத்ததான் சஹீஷ் வர்வேல் விவேக ஸ்ரீராம் ஸ்கூல்ல இருந்து second prize.
இந்தாடா. ஆ பரவாயில்லவா. டேய் நான் கிளம்பிடுவேன்டா. ஏய் கீழே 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 கீழே. நான் கிளம்பிடுவேன். அதான்
Next category 7th 8th category Dhanushree GRT Vivekananda school GRT Dhanushree R P Rakshitha Vivekananda Vidyalaya Olivina அவர்களையும் விழா மேடையில் முன்னின்று வழங்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.
என்ன சொன்னாரு?
திரு ராஜு அவர்களையும் விழா மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததா ரக்ஷிதா, ரக்ஷிதா விவேகானந்தா வித்யாலயா 530. Alina Paul, Alina Paul Anglo Indian higher secondary school. வாங்க sir. Consolation prize, consolation prize I Isaivani, Isaivani VOC school. Dhanvishka VOC school. Consolation prize Isaivani VO 346 card number Dhanushka 3696 VOC school. B Maheswaran, Maheswaran 055. Kaushik Ram, Kaushik Ram 091. A Mohammed Azad 592. Consolation prize Isaivani, Isaivani Andhra Maheswaran B Maheswaran, Maheswaran 655. M Kaushik Ram DRPCC. Kaushik Ram. Mohammed Azad, Mohammed Azad Don Bosco 592.
592. S Mohammed Asad, Mohammed Asad, 592, Don Bosco higher secondary school. Mohammed Asad, 592, Don Bosco school. சீக்கிரம் வாப்பா. Next category sir, next category. Final copy அது இந்த ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஜிவி விஷ்ணு சரண். வரலையா ஒன்றும்? எக்ஸாம் போயிருக்காரு நீங்களும். நெக்ஸ்ட் மோனிஷ், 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 பாலசாமி அகாடமி ஸ்கூல், மோனிஷ். ஓவிய திரு ஜாஃபர் ஐயா அவர்கள் முன்னிலையிலும் திரு ராமானுஜர் அவர்களை இந்த நினைவு பரிசு வழங்கும்படி உங்களுடைய மிகுந்த கரகோஷம் இருக்க வேண்டும். மிகுந்த கரகோஷம் வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக பி ராஜி ஐயா அவர்கள் இந்த விருதை வழங்கி கௌரவம் செய்வார்கள் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். நிறைய கோயில், அவர் போகாத கோயில் கிடையாது, அவர் செய்யாத ஸ்தபதி ஒர்க்கு கிடையாது. எல்லா கோயில்லையும் ஐயா செய்கிறாரு. அவருக்கு எங்களால் முடிந்த பெரிய ஒரு மதிப்பு தர வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அவரை பாராட்டி அவருக்கு வர்ணக்கலை விபூஷணை என்று வழங்கினார். என்னுடைய எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி இவங்க கண்டிப்பா இருப்பாங்க. வேப்பம்பட்டிலிருந்து வராங்க. என்னைய தொடர்ந்து எல்லா நிகழ்ச்சிக்கும் வருவாங்க. ஒரு சில வார்த்தை அவங்களை பேசணும்னு ஆசைப்படுறேன். நிறைய நிகழ்ச்சி, என்னுடைய எல்லா நிகழ்ச்சிகளும் நான் பண்ற எல்லா நிகழ்ச்சியிலும் வரும். சால்வை வந்து திருமதி ரமாபிரியா மேடம் அவர்கள் வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். பொன்னாடை சாமி சாமி ரமாபிரியா மணிகண்டன் அவர்கள் பொன்னாடை பொத்தி சிறப்பு செய்வார்கள். அடுத்ததான் அரசு வேலையை கூட ஒதுக்கி வைத்துவிட்டு அரசு வேலை வேணா என்று ஒதுக்கி கிராமப்புற மக்களுக்கு பிரியா மேடம் அவர்கள் பரிசை வழங்குவார். டாக்டர் ராமன் அவர்களும் ஜாஃபர் சார் அவர்கள் முன்னிலை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது அடுத்து சார் பிரைஸ் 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 தனுஷ், தனுஷ் அவங்க டான்ஸ் ஒரு 10 நிமிஷம். நெக்ஸ்ட் மோனிஷ், மோனிஷ். அடுத்து கிருஷிகா, விஓசி ஸ்கூல். கிருஷிகா யாருமா? VOC school Krishka, Krishka யாருமா? VOC school. Krishka VOC School number 242 242. அவங்க கொடுக்குறாங்க. ஓகே, தனியாக இருக்கு. மோனிஷ் இருமா மோனிஷ் சார், இப்போ நீங்கள் வாங்க சார், கூட நில்லுங்க. கேம்லின் சார் கூட நிற்கபடி கேட்டுக்கொள்கிறேன். கேம்லின் சார் அவர் கையால் கொடுங்க சார். கேம்லின் சார் அடுத்தபடி அவர் கையால் கொடுங்க சார். கேம்லின் சார் அவர் கையால். கிருஷிகா VOC school. Krishika போமா. நெக்ஸ்ட் consolation prize Shiny Nithiniya, Shiny Nithiniya, Saint Joseph school. Shiny Saint Joseph school. Catherine Jenitha, Saint Mary's matric girls school. என்ன பேருமா? Shiny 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 Nithya. Catherine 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 Jenitha, Saint Mary's matric school. Catherine அம்மா, Catherine. Prince Emmanuel, Saint Joseph matric higher secondary school. E Prince Emmanuel, Saint Joseph matric school. Prince Emmanuel இருக்கீங்களா? Anusha S Anusha, Bhaktavatsalam Vidyashram, Bhaktavatsalam Vidyashram. S Anusha. U Maithri, Maithri VOC, Maithri VOC. பேர் Anusha, Anusha. Maithri Singh, Anusha. Next Maithri, Maithri. Soma அவ்வளோதானே. Next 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 category Prince Emmanuel, Prince Emmanuel, Saint Joseph matric school. வரலையா? Prince Emmanuel. Next category பாருங்க. Category 7. அடுத்தது சத்தியமூர்த்தி, ஆறுதல் prize Sathyamoorthy, Roja national matric school, Raja national matric school. அடுத்தது U Roshan, U Roshan, Saint Mary's boys higher secondary school, Saint Mary's boys higher secondary school. I Joseph Devaraj.
அடுத்து consolation prize Sathyam Roshan, Saint Mary's Boys High, Saint Joseph Devaraj Gabriel Higher Secondary School, VOC Vidyalaya. பேர் தம்பி ரோஷன். நெக்ஸ்ட் ரோஷன். இருக்கு இருக்கு. Joseph Deva Tamilselvan, Tamilselvan, Tamilvanan,
10 நிமிஷம்.
Dhanushya Bharathan. Best வாங்கிட்டு பையன்
வேலையா ஏலகிரியா வேலையா?
நாவரசு, நாவரசு, நாவரசு தம்பி நாவரசு.
ஏலகிரியா?
அடுத்ததான் நாட்டிய இந்த நினைவு பரிசை வழங்கிய கவிதா சரவணன் அவர்களுக்கு. கவிதா சாய் நாமகிரி அம்மா அவர்களுக்கு இந்த நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. பிரதீபா அவர்களுக்கு இந்த நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. பிரதீபா அவர்களுக்கு, சிவசுப்ரன் சார் அவர்களுக்கு, சிவசுப்ரன் சார் அவர்களை விழா மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அவர்களுக்கு இந்த நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. சிவா
எல்லாரும் மதியானம் சாப்பாடு தானே சாப்பிடுவாங்க.
நிர்மலன் அவர்களுக்கு, நிர்மலன் அவர்களுக்கு இந்த நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
ஒரு நாள் தானே, ஒரு நாள் தான்.
கலை வித்தக பெருமா நிர்மலன் சார் சீக்கிரம் வாங்க, மேலே வாங்க.
பரத்குமார் அவர்கள், ராஜி சார் அவர்கள்,
நான் ரெண்டுத்தையும் சேர்த்து எடுக்க போகிறேன்.
சூப்பரா சூப்பரா.
வர்ஷிகா,
இன்னும் ரெண்டு ஃபோன் தரேன்.
விஷாலினிக்கு, யோகா செய்த விஷாலினிக்கு, KRN school PT sir
Another camera broken cannot ஸ்விட்ச்னு வருது.
ஐயோ, படம் பார்த்துட்டியா? நல்லா இருக்கா? நல்லா இருக்காடா? இது எவ்வளோ ஆச்சு?
திரு ஜாஃபர் சார் அவர்களுக்கு,
50 நிமிஷம் பக்கத்துக்கு ரெண்டுத்துக்கும் கீழே மேலே ஃப்ரண்ட்டில் வராமல் இருக்குது. ஆ,
இப்போ முடிஞ்சிருமா? இப்போ
ஏய், எனக்கு எதுவுமே தெரியாதுடா. நானே இது வேற இவர்கிட்ட கேட்டுருக்கேன்.
விக்ரம் சார் அவர்களுக்கு,
சார் கிஃப்ட்டை நான் தான் கொடுப்பேன்.
அப்படியா?
கேட்குறேன் கேட்குறேன்.
ஆ, நிறைய ஃபோட்டோ எடு சார், அப்போ தான் உனக்கு கிஃப்ட் தருவார். வீடியோ எடுத்துன்னு இருக்கான், ஃபோட்டோ எடுறானா? ரெண்டு பேர் இருக்கிறான்.
காலையிலிருந்து இவ்வளோ நேரம் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த thank you madam. மனவளக்கலையுடைய பேராசிரியர் சத்தியமூர்த்தி ஐயா அவர்களுக்கு, திரு வாசு சார் கூடவே இருந்து பெரும் ஒத்துழைப்பு தரிய திரு வாசு சார் அவர்களுக்கு எங்கள் கலைக்குழுத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி நிறைவு செய்கிறோம். வாசு சார் அவர்களே. அடுத்ததான் ஹட்ரி நாம் அவர்கள் வழங்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். பிரியா அவர்கள் பொன்னாடை பற்றி வழங்குவார்கள். திரு ராமானுஜ சரவணன் அவர்களுக்கு ஹட்ரி கோகுல் அவர்கள் ரிவர்ஸ் டிராயிங் வரைவார்.
ஹட்ரி கோகுலுக்கு நினைவு பரிசு, the best performance of drawing. மூர்த்திக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.